ஓம் இந்துநிப பஞ்சமுகஸ்ததசயுக்மம் சூலமிருகடங்கமஜி வஜிரமபயம் ஷாத் பாசவரதாங்குசமணிஜ்வலனவாமே ஸ்வேதகமலாசன சதாசிவஸ்வரூபம். Adiran யூடியூப் சேனல் வழியாக இணைந்திருக்கக்கூடிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய இஷ்ட தெய்வம் பகுதியிலே தொடர்ந்து சிவபெருமானுடைய அருப்பெரும் மகிமைகளை பார்ப்பதற்காக யார் இந்த பரம்பொருள் என்று இரண்டு காணொளிகள் பார்த்திருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைய தினம் யார் இந்த பரம்பொருள் அதனுடைய மூன்றாவது பாகம். நாரத மாமுனி. இந்த நாரத மாமுனி எல்லாம் அறிந்த, எல்லாம் உணர்ந்த, முக்காலத்தையும் உணர்ந்த மகா ஞானியாக கருதப்படுகிறார் இந்த நாரதர். இப்படிப்பட்ட இந்த நாரதருக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் எழுந்தது. அதற்கான விடை இவருக்கே தெரியவில்லை. அது என்ன சந்தேகம் என்று கேட்டால், சிவபெருமானுடைய அர்த்தநாரீஸ்வரர் உருவத்தை பார்க்கிறார். இந்த அர்த்தநாரீஸ்வரர் உருவம் சிவன் பாதியாகவும் உமை பாதியாகவும் இருக்கிறார். வலப்புறத்தில் சிவபெருமானும் இடப்புறத்தில் உமாதேவியாரும் காட்சியளித்து அர்த்தநாரீஸ்வரராக அருள் பாலிக்கின்றார்கள். இந்த காட்சியை பார்க்கும்போது நாம் எல்லோரும் அந்த இறைவனுடைய அருப்பெரும் காட்சியை வணங்குவோம், கும்பிடுவோம். நாரத முனிக்கு ஏற்பட்ட ஒரு சந்தேகம். சிவன் பாதியாக இருக்கிறார், உமை பாதியாக இருக்கிறார். இந்த சிவனுடைய மீதி பாதி எங்கே போயிற்று, உமாதேவியாருடைய மீதி பாதி எங்கே போயிற்று என்பது நாரதருக்குள்ளே எழுந்த ஒரு சந்தேகமாக இருக்கிறது. இந்த சந்தேகத்தை தீர்த்து கொள்வதற்காக விநாயக பெருமானிடத்திலே செல்கிறார் நாரத மாமுனி. விநாயகரிடத்திலே இதற்கான பதிலை அவர் கேட்டு தெரிந்து கொள்கிறார். அந்த பதிலை கேட்டு தெரிந்து கொண்டவுடன் தன்னுடைய சந்தேகம் தீர்ந்த திருப்தி நாரதருக்கு ஏற்பட்டது. ஆனால் அதற்குரிய பதில் என்ன என்று நான் இங்கே சொல்லும் போது, இந்த காணொளியிலே சொல்லும் போது கேட்கின்ற பலருக்கு இது இப்படியா, இது உண்மையா, இது சாத்தியம்தானா என்று பெரும் கேள்விக்குறி எழலாம். அது என்னவென்று கேட்டால், இந்த பூலோகத்திலே படைக்கப்பட்ட அத்தனை ஆண்களும் சிவனுடைய மீதிப்பாதியாகவும் அத்தனை பெண்களும் உமாதேவியாருடைய மீதிப்பாதியாகவுமே பிறப்பு நிகழ்ந்திருக்கிறது என்பதே விநாயக பெருமானுடைய பதிலாக இருக்கிறது. பலருக்கு இது ஆச்சரியமாக இருக்கலாம். என்ன, ஆண்களாக இருக்கக்கூடிய நாங்கள் எல்லாம் சிவனுடைய மீதிப்பாதியினுடைய அம்சம்தானா அப்படி என்பதும், பெண்களாக இருக்கக்கூடிய நாங்கள் எல்லோரும் தேவியினுடைய அம்சம்தானா என்ற சந்தேகம் மிகப்பெரிய கேள்விக்குறி பெரும்பாலானவர்களுக்குள்ளே எழலாம். இது இப்படி இருக்காது என்ற எண்ண பங்கு சிலருக்குள்ளே எழலாம். எங்களுடைய யதார்த்தத்தை யோசித்து பார்ப்போம். ஞானிகள், தவசிகள், முனிவர்கள், யோகிகள் என்று நம்மால் போற்றப்படக்கூடிய அத்தனை சான்றோர்களும் மானிடராக பிறப்பெடுத்து தங்களுடைய மனோநிலைகளை பக்குவப்படுத்தி தங்களுடைய யோக சக்திகளை, குண்டலினி சக்திகளை எழுப்பி இந்த ரிஷி, முனி, யோகி, ஞானி என்ற நிலையை அடைந்தார்கள். அந்த நிலையை அடைந்த பின்னர் இறைநிலையையும் அடைந்தார்கள். இறைவனோடு ஒன்றித்து போனார்கள். இப்போது பாருங்கள், நமக்குள்ளே இருந்த ஒரு விஷயத்தை தூண்டுவதன் மூலமாகத்தான் அவர்கள் இந்த நிலையை அடைந்தார்கள் என்பது யதார்த்தமான உண்மை. வேறு எங்கிருந்தும் எந்த ஒரு சக்தியும் வந்து நமக்குள்ளே இறை ஆற்றலை தூண்டவில்லை. நமக்குள்ளேயே இருந்த மறைந்திருக்கின்ற, மறைபொருளாக இருக்கின்ற அந்த ஆற்றலை யார் யாரெல்லாம் வெளிப்படுத்த வேண்டும் என்று அதற்குரிய முயற்சியிலே இறங்கினார்களோ அவர்கள் எல்லாரும் உயர்ந்த நிலை, தெய்வ நிலையை அடைந்தார்கள். இல்லாமல் போனவர்கள் சாதாரண சிற்றின்பவாதிகளாகவே வாழ்ந்து மறைந்து போனார்கள். இது யதார்த்தம். இதன் அம்சமாகவே ஆண்களுக்கு இலிங்கமும் பெண்களுக்கு யோனியும் அவர்களுடைய உடல் உறுப்பாகவே இருக்கிறது. இந்த ஆற்றல்கள் இந்த மூலாதார நிலையத்திலேயே இந்த பிரபஞ்ச சக்தியின் ஆற்றல், இறை ஆற்றல் என்பது மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இன்றளவும் நாம் ஆலயங்களிலே சிவனை வழிபடும் போது இலிங்க வடிவமாக சிவனை வழிபடுகின்றோம். அதற்கு இன்னும் ஒரு வரலாற்று நிகழ்வு, சிவனுக்கு உருவ வழிபாடு கிடையாது என்ற ஒரு வரலாற்று நிகழ்வும் இருக்கிறது. ஏனைய காணொளிகளிலே அது பற்றிய விரிவான விளக்கங்களை பார்ப்போம். இப்போது நாம் பார்ப்பது, ஆலயங்களிலே சிவனை நாம் இலிங்க ரூபமாக வழிபடுகிறோம். வட இந்தியாவிலே காமாக்கியா ஆலயத்திலே யோனி ரூபமாக சக்தியை வழிபடுகின்ற, யோனி வழிபாடுகள் செய்கின்ற ஆலயங்கள் பிரசித்தி பெற்ற ஆலயமாக, இப்போதும் நம்பிக்கை தன்மை அதீதமாக உள்ள ஆலயமாகவும், அதே போல அங்கு போய் இந்த யோனி பூஜைகளை செய்கின்றவர்களுக்கு சிறந்த நட்பேறுகள் கிடைக்கக்கூடிய, கண்கூடாக பார்க்கக்கூடிய அதிசயங்கள் நிகழக்கூடிய ஆலயமாகவும் திகழ்ந்து வருகிறது. ஆகையினாலே இந்த சிவனுடைய பாதி எங்கே போயிற்று, உமையினுடைய பாதி எங்கே போயிற்று என்பதற்கான பதில், பிரபஞ்சத்திலே படைக்கப்பட்ட ஆண் உயிரினங்கள் யாவும் சிவனுடைய பாதி அம்சமாகவும், பெண் உயிரினங்கள் யாவும் உமையினுடைய பாதி அம்சங்களாகவும் இருக்கின்றது என்பது யதார்த்தமான உண்மை என்பது. இதற்கு மேலதிகமாக நாம் பார்ப்பதற்கு, இந்த ஆற்றல் ஆண்கள் யாவரும் தங்களினுடைய இந்த யோக நிலை ஆற்றல்களை பெருப்பித்து இறைநிலையை அடைவது, பெண்களும் அதே போல. ஆனால் குடும்ப வாழ்க்கையிலே ஈடுபடும் போது நாம் சிற்றின்பவாதிகளாக நம்முடைய குடும்பம், நம்முடைய கணவர், நம்முடைய மனைவி, என்னுடைய வீடு, என்னுடைய வாகனங்கள், என்னுடைய சுகபோகங்கள், என்னுடைய கௌரவம், என்னுடைய சொத்து, என்னுடைய பிள்ளை, இப்படியாக என்னுடையது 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 என்று இந்த சிற்றின்பங்களுக்குள்ளே மூழ்கி திளைத்தவர்களுக்கு நிச்சயமாக இந்த இறைநிலையை நம்முள் உணரக்கூடிய ஆற்றல் இல்லாமலே போய்விடுகிறது. இது அவரவர்களினுடைய கர்மாவினுடைய தொடர்ச்சியாக அமைகிறது. நம்மால் இறை ஆற்றலை உணர முடியாமல் போவது. சில குழந்தைகள் பார்த்தால் சிறு வயதிலேயே நல்ல ஆன்மீக ஆற்றல், நல்ல ஆன்மீக அறிவு என்பது இருக்கும். அவருடைய தந்தை தாயார்கள் சொல்லிக் கொடுக்காமல், குருநாதர்கள் சொல்லிக் கொடுக்காமலேயே இந்த இறை ஆற்றல் என்பது அந்த குழந்தைகளிடத்திலே வெளிப்படும். இது அந்த குழந்தைகளிடத்திலே மாத்திரமல்ல, எல்லோரிடத்திலும் இந்த ஆற்றல் என்பது மறைபொருளாக ஒளிந்திருக்கிறது. அண்டத்தில் உள்ளதுதான் பிண்டத்திலும் உள்ளது என்பது நம் சான்றோர் வாக்காக இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தோடு தொடர்பு பட்டதுதான் இந்த உடல், பிண்டம் என்பது இந்த சரீரம். இந்த அண்டத்திலே இருக்கக்கூடியது எம்முடைய பிண்டத்திலும் இருக்கிறது. இந்த எங்களுடைய இந்து மதத்தை பொறுத்தவரை இரண்டு விஷயங்கள் கருதப்படுகிறது. ஒன்று பரமாத்மா. பரமாத்மா என்று சொல்வது இறைவன், பரம்பொருளாக இருக்கக்கூடிய இறைவன். ஜீவாத்மா. ஜீவாத்மா என்பது மானிடர்களாக இருக்கின்ற நாம், நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவன், நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா ஜீவாத்மா என்று மானிடர்களையும், பரமாத்மா பரமபொருளாக இருக்கக்கூடிய, பரம்பொருளாக இருக்கக்கூடிய, பேராற்றலாக இருக்கக்கூடிய இறைவன் பரமாத்மா. இந்த ஜீவாத்மாக்கள் அத்தனை பேரும், இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஜீவாத்மா என்ற ஒரு நிலைக்குள்ளேயே அடங்கி விடுகிறோம். இந்த ஜீவாத்மாக்களினுடைய நோக்கம், ஜீவாத்மாக்களினுடைய கடமை பரமாத்மாவை அடைய வேண்டும் என்பது. அப்படியாயின் இதை சிந்திக்கும் போது சிலர் யோசிப்பார்கள், ஜீவாத்மா எமக்குள்ளே இருக்கிறது, பரமாத்மா பிரபஞ்சங்களை தாண்டி அண்டங்களை தாண்டி எங்கேயோ இருக்கிறது என்பதை. நாம் இந்த சிவனுடைய காணொளிகளை முன்னர் பார்க்கும் போதே சொல்லியிருந்தோம். இந்த இறைவனுடைய ஆற்றல் என்பது, இறைவன் என்பது நமக்குள்ளே முதலில் எழுந்தால்தான் இந்த ஜீவாத்மாவை பரம்பொருளோடு இணைக்க முடியும் என்று. அப்படி எழுப்ப வேண்டுமாயின் நமக்குள்ளேயும் அந்த பரம்பொருளின் ஆற்றல் என்பது இருக்கின்றது என்பது உண்மை. வைஷ்ணவ மார்க்கத்திலே பகவத்கீதையை கிருஷ்ண பரமாத்மா சொல்லும் போது இன்னொரு விஷயத்தையும் சேர்த்தே சொல்லியிருக்கிறார். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிர்களுக்குள்ளேயும் ஆத்மாவின் பொறியாக நானே இருக்கிறேன். அது ஒரு நாயாக இருந்தாலும், ஒரு குதிரையாக இருந்தாலும், ஒரு யானையாக இருந்தாலும், மானிடர்களாக இருந்தாலும், ஒரு குருவியாக இருந்தாலும், எந்த உயிரினத்திற்குள்ளே ஆத்மா என்ற ஒன்று இருக்கிறதோ அதற்குள் ஆத்மாவின் பொறியாக நானே இருக்கிறேன் என்று கிருஷ்ண பரமாத்மாவின் கூற்று கீதாச்சாரத்திலே வருகிறது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம், நமக்குள்ளே ஆத்மா என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அந்த ஆத்மா என்பதற்குள்ளே பொறியாக இறைவனே இருந்து நம்மை வழிநடத்துகிறான் என்பது தெல்ல தெளிவாக தெரிந்த விஷயம். எங்களுடைய உடல் அமைப்பும் சரி ஆத்மாவும் சரி ஒன்றி போகிறது. இறைவனுடைய அம்சமாகவே எல்லோரும் பிறப்படுத்திருக்கிறோம் என்பது. இந்த யோகிகள், ஞானிகள், ரிஷிகள், முனிவர்கள் யாரும் இவர்கள் யோகியாக பிறக்க வேண்டும் என்று பிறக்கவில்லை, இவர்கள் ரிஷியாக பிறக்க வேண்டும் என்று விசேஷமாக பிறக்கவில்லை. சாதாரண மனிதர்கள் போல் பிறந்து, சாதாரண மனிதர்கள் போல் பிறந்து, சாதாரண மனிதர்களாக வாழ்ந்து, சாதாரண மனிதர்கள் போல எல்லா ஞானங்களையும் பெற்று உண்மையான பரம்பொருள் தத்துவத்தை அடைய வேண்டும் என்று அதற்குரிய முறையிலே தவங்கள், யோகங்கள் எல்லாம், தியானங்கள் எல்லாம் செய்து அந்த நிலையை அடைந்தார்கள் என்பது அவர்களுடைய வரலாற்றுகளில் இருந்து நாம் தெரிந்து கொள்கிறோம். ஆகையினாலே இறைநிலையை அடைவதற்கு நமக்குள்ளே இருக்கக்கூடிய இறையாற்றல், இறை பொறி என்பது நமக்கு உதவி செய்கிறது என்பதிலிருந்து நமக்குள்ளும் இறைவன் இருக்கிறான், நாமும் இறைவனுடைய அம்சமாகவே ஒவ்வொருவரும் இருக்கிறோம் என்பது யதார்த்தம். பெரும்பாலானோர் அதை சரியான முறையிலே தெரிந்து பயன்படுத்தவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. தொடர்ந்து இந்த யார் இந்த பரம்பொருள் எனும் காணொளியிலே நான்காம் பாகத்திலே மேலதிக விவரங்களை அலசுவோம். பரம்பொருளாகிய சிவபெருமான் உறைந்திருக்கின்ற இடமாக கருதப்படுகின்ற இமயமலை சுற்றுச்சூழலிலே விளையக்கூடிய மூலப்பொருட்களை கொண்டு தயாரிக்கின்ற கற்பூரம். இந்த மூலப்பொருட்களை இலங்கைக்கு இறக்குமதி செய்து அதன் மூலமாக இலங்கையிலே இயங்குகின்ற நிறுவனமாக இருக்கக்கூடிய ஆதிரன் நிறுவனத்தினாலே இந்து மக்கள் பயன்பாட்டிற்கு, ஆலய பயன்பாடுகளுக்கு, வீட்டு பயன்பாடுகளுக்கு உகந்த வகையிலே தயாரிக்கப்படுகின்ற தூய தரமான கற்பூரங்களையும், வேல் பிராண்ட் எனும் பெயரிலே தயாரிக்கப்படுகின்ற கற்பூரங்களையும், கப் சாம்பிராணிகளையும் தயாரித்து வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிரன் நிறுவனத்தினருடைய தொடர் ஒத்துழைப்போடு இது போன்ற ஆன்மீக நல்ல கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் நான் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனத்குமார சிவாச்சாரியார், பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம். ஆலயங்களிலே செய்யக்கூடிய விசேஷ பூஜைகள், வீடுகளிலே செய்யக்கூடிய கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவக்கிரகம் ஹோமம் போன்ற பரிகார ஹோம பூஜைகள் போன்ற அனைத்திற்கும் நீங்கள் என்னை அணுகலாம். தொடர்ந்து ஆதிரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்வது, ஆதிரன் சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்து வைத்துக் கொள்வதன் மூலமாக பல அரிய காணொளிகளை நீங்கள் கண்டு மகிழலாம், பயன் பெறலாம், ஏனையோரும் பயன் பெற பகிரலாம். நன்றி.
வேல்.